ஐயா பங்களாதேஷ், உங்களை நம்பி நாங்கள் இருந்தால் கடைசியில் இப்படி கவுத்து விட்டுட்டீங்களேயா. இப்படி வந்து பாகிஸ்தான் சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு பங்களாதேஷோட பேட்டிங்கு ரொம்ப புவராக வந்துருந்துச்சுங்க. இன்னைக்கு பங்களாதேஷ்க்கும் நியூசிலாந்துக்கும் நடக்கிற மேட்ச்சில் நியூசிலாந்து டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. பங்களாதேஷ் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் தாங்க வந்து கொடுத்தாங்க. டன்சிட் ஹாசனும் சாண்டோவும் நல்லா தான் வந்து ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட 8 ஓவர் வரைக்கும் விக்கெட்டே போகலை. அப்படியே அவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆகும் நினைக்கும் போது அப்போ தாங்க பங்களாதேஷ் கேமனா மைக்கேல் பிராஸ்வெல் வந்தார். வந்த மனுஷன் அவரோட ஃபர்ஸ்ட் ஓவரில் டன்சிட் ஹாசனோட விக்கெட் எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் வில்லியம் ஓரர்கே வந்து நானும் ஒரு விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு மெஹதி ஹாசனை வந்து தூக்கிட்டாரு. ஆனால் அதுக்கப்புறம் மைக்கேல் பிராஸ்வெல் என்ன நினச்சாரோ தெரில, மனுஷன் மாற்றி மாற்றி விக்கெட் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாருங்க. ஹிரிடாரு, முசிஃபிகர், மஹமதுல்லான்னு சொல்லி அடுத்தடுத்து 3 விக்கெட் வந்து எடுத்தாரு. இதனால பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் 118 ரன்னுக்கே 5 விக்கெட் இழந்து பயங்கரமாக தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. சரி, பங்களாதேஷ் வேகமாக ஆல் அவுட் ஆயிடுவாங்க அப்படின்னு நினைக்கும் போது அப்போ தான் ஒரு கட்டத்தில் என்னதான் விக்கெட் போனாலும் ஸ்டார்டிங்கில் வந்த சாண்டோ நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சூப்பரான ஆட்டத்தை வெளிப்படுத்துவேன் அப்படின்னு மனுஷன் 77 ரன் எடுத்து செஞ்சுரியை நோக்கி போய்கிட்டு இருந்தார். அப்படியே அவரோட இன்னிங்ஸை கண்டினியூ பண்ணுவாருன்னு நினைக்கும் போது அப்போதாங்க வில்லியம் ஓரர்கேவோட பால்ல அடிக்க போய் மைக்கேல் பிராஸ்வெல்க்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஜாக்கர் அலியும் ஹொசைனும் ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இந்த பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது ஹொசைன் ஒரு கட்டத்தில் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஜாக்கர் அலி நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரியை நோக்கி போயிட்டு இருந்தாருங்க. அவர் கடைசி வரைக்கும் நின்று விளையாடுவார்னு பார்த்தா அவரும் கடைசியில் ரன் அவுட் ஆயிட்டாரு. இதனால பங்களாதேஷ் 50 ஓவர் முடிவில் வெறும் 236 ரன்னு தாங்க எடுத்திருக்காங்க. உண்மையிலே இந்த ஸ்கோர் வந்து ரொம்ப கம்மியான ஸ்கோர் மாதிரி தான் வந்து தெரியுது. இந்த ஸ்கோரை வச்சு பங்களாதேஷ் இந்த மேட்சை வின் பண்ணோம் அப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்தே அதிரடியான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து நியூசிலாந்தோட விக்கெட்டை அடுத்தடுத்து எடுத்தால் மட்டும்தான் வின் பண்ண முடியும். ஏன்னா நியூசிலாந்து பாகிஸ்தானுக்கு எதிராகவே ஒரு சூப்பரான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து 320 ரன்னு வந்து எடுத்தாங்க. அதனால் இதெல்லாம் மனசில் வச்சு பங்களாதேஷ் பவுலிங் போட்டால் தான் இந்த மேட்ச்சில் நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக வந்து போயிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பங்களாதேஷோட பேட்டிங்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.